Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர்த்துக்கு எனக்கு hair டையே வேணாக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு மூணே பொருளில் தேங்காய் கலந்து இதை நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா செம்மையாக வந்து கருப்பாக மாறுங்க. நம்பவே முடியலையில்ல, ஆனால் கண்டிப்பாக தாங்க நூறு சதவீதம் உண்மை. இன்றைக்கி அந்த hair ஆயிலை தான் நான் வந்து பாருங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுருக்கேன். இது ஒரு வாரத்துக்கு மட்டும் நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா எவ்வளவு வெள்ளை முடியாக இருந்தாலும் செம்மையாக வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போயிட்டு இது என்ன பொருள், என்ன hair oil அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆயிலோட சேஞ்ச் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நீங்கள் இந்த hair oil வந்து ப்ரிப்பேர் வந்து பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாட்டிலை ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து கலர் வந்து மாறுதுன்னு பாருங்கள். நல்லா வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நேச்சுரலாக ஒரு நூறு பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு hair oil தான். இந்த மாதிரி வந்து பாட்டிலை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறப்போ இந்த மெத்தடில் வந்து நம்மளுக்கு கலர் கிடைக்கும். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு வந்து பிளாக்காக இருக்குன்ட்டு. hair டை வந்து எங்களுக்கு வேண்டாக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்கிற இந்த பொருளில் நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ இது உங்கள் வீட்டில் சமையலில் கிச்சனில் இருக்கிற ஒரு பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஒரு hair oil தான். கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போயிட்டு இது என்ன hair oil, எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தணுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சு ரெடி பண்ணணும். ஆயிலை வந்து கருக விடாமல் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாத்திரம் வந்து ரெடி ஆகிருச்சு. சுத்தமான தேங்காய் வந்து செக்கெண்ணெயாக வாங்கிக்கோங்க. நான் எல்லா இதுக்குமே வந்து இந்த செக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு கம்மியாக தான் நான் வந்து ரெடி பண்ண போகிறேங்க. தேங்காய் எண்ணெயை இதில் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஐம்பது அறுபது மில்லி அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து பாருங்கள் ஐம்பது மில்லி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நீங்கள் எந்த காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, ஓகேங்களா, எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ஒரு டீஸ்பூன், இந்த குட்டி டீஸ்பூனில் நான் சேர்க்குறேன். இந்த அளவுக்கு வந்து காப்பி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். இதுக்கு அடுத்ததாக டீ பவுடர், டீ தூள் வந்து நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. த்ரீ ரோசஸ் வந்து நான் சேர்க்குறேன். இப்போ எந்த அளவுக்கு வந்து காப்பி பவுடர் சேர்த்திங்களோ அதே அளவுக்கு அந்த டீ தூளையும் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அந்த ஆயிலை வந்து நல்லா வந்து கலந்து விடணும். இப்போ இது ரெண்டு வந்து கொதிக்கிறப்போ ஆயில் வந்து சூப்பராக கலர் மாதிரி வரும். எப்போவுமே காப்பி பவுடரும் டிக்காசனும் நம்ம முடிய நரைமுடிய வராமல் வந்து பார்த்துக்கும். இந்த ஆயிலை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி இது கூட நம்ம இன்னொரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோங்க. அதுதான் வந்து மெயினான ஒரு பொருள். இப்போ அதையும் வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விடுங்க.
சிம்லேயே வச்சு ரெடி பண்ணுங்கள், ரொம்ப வந்து கொதிக்க விட வேண்டாம். இப்போ நம்ம அந்த காப்பி பவுடரும் டீ பவுடரும் உள்ளே போட்டதே கலர் வந்து பாருங்கள், எண்ணெய் வந்து எப்படி கலரில் மாறுது அப்படின்ட்டு. இது ஓரளவுக்கு வந்து நல்லா கொதித்து வரட்டும். இது நூறு பர்சன்ட் வந்து நம்ம நரைமுடிய ஒரு செகண்டில் வந்து நம்மளுக்கு கருமையாக்கி கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ரெகுலராக நீங்கள் தேய்ச்சிட்டு வரணும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்கள் முடி டோட்டல் முடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். நல்லா கருமையாக மாறிடும், செம்மையாக வந்து ரிசல்ட் கொடுக்கும். இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி பாருங்கள், லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து ரெடி ஆகிட்டு இருக்கா. இப்போ இதில் வந்து நம்ம இதில் சேர்த்தக்கூடிய பொருள் வந்து மருதாணி இலை வந்து சேர்க்க போகிறோங்க. மருதாணி இலையை நீங்கள் காய வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து லைட்டாக காய வச்சேன், ஆனால் ரொம்ப காயவில்லை. சுத்தம் பண்ணி தண்ணியில் நல்லா கழுவிட்டு வெயிலில் கொஞ்சம் காய வச்சிங்கன்னா ஒரு இப்போ ஐம்பது மில்லிக்கு நல்லா பாருங்கள், ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் மருதாணி இலையை எடுத்திருக்கேன். இந்த அளவு வந்து எடுத்துகிட்டு இதில் போட்டுக்கோங்க. காஞ்சலை போட்டிங்கன்னா தெறிக்காது, கொஞ்சம் பச்சையாக இருக்கிறனால தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து ரெடி பண்ணுங்கள். கொஞ்சமாக வெயிலில் போட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதில் கலந்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து ஆயில் சூப்பராக ரெடி ஆகும். நான் வந்து பச்சையாகவே சேர்த்துட்டேன். இப்போது இதை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் விட்டிங்கன்னா போதும். இந்த மருதாணியோட இதுவும் ஃபுல்லாக வந்து இதில் நம்மளுக்கு இறங்கி வரணும். அதனால் இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. டீ தூள் காப்பி பவுடர் ரெண்டு டிக்கேசனுமே வந்து இதை நல்லா கலந்து வரணும். சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே நம்ம ரெடி பண்ணலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கலந்து கலந்து விடுங்க. பாருங்கள், ரொம்ப சிம்மில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சு தான் நீங்கள் ரெடி பண்ணணும். ரொம்ப வந்து கொதிக்க விடக்கூடாது. ஆயில் வந்து அப்புறம் கருகுன மாதிரி வந்து வாடை வந்துடும். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து மெதுவாக சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் நோட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா அந்த இலையோட அந்த ஹீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எசன்ஸ் ஃபுல்லாக நல்லா நம்ம அந்த ஆயில் இறங்கிரும். இந்த டீ தூள் காப்பி பவுடர் எல்லாம் நல்லா டோட்டலாக வந்து கலந்துரும். அதுக்கப்புறம் இது கூட நம்ம இறக்கி ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மெயினான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அந்த பொருளை சேர்த்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப ஒரே வாரத்தில் எவ்வளவோ நரைமுடி இருந்தாலும் உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிருங்க. அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு hair dye oil தான் இது. சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் அரை லிட்ரு கால் லிட்ரு அந்த மாதிரி ரெடி பண்ணி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெகுலராக நீங்கள் தலையில் தடவிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முடியே நரை முடியே எப்போவுமே வராது. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் அது வந்து இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டீங்க இப்போவே அப்படின்னா பின்னாடி இனிமேல் வளர்ற முடியும், நல்லா கரு கருன்னு வளரும். பாருங்கள், நல்லா ஒரு ஒரு நிமிஷம் ஆயிருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் வந்து விட்டுறலாம். இந்த மாதிரி வந்து கலந்து கலந்து விடுங்க.
இப்போது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வருங்க, கொதி வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இது கரெக்டான இது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை இறக்கிக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அப்படியே ஊறிட்டே இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணணும். இதை நீங்கள் வந்து அரை லிட்ரு ஒரு லிட்ரு ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இரும்பு கடாயில் வந்து ரெடி பண்ணுங்கள். நான் வந்து கீழே ஸ்டீல் பாத்திரம், அதனால் இதில் அடிக்கனமான பாத்திரத்தில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ரெடி பண்ணுறப்போ இரும்பு கடாய் ரெடி பண்ணிங்க அப்படின்னா அந்த இரும்பு கடாயோட அயன் வந்து கிடைக்கிறப்போ இன்னுமே முடி நல்லா கருப்பாகும். இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் நான் கொஞ்சமாக ரெடி பண்ணுறதுனால பாத்திரத்தில் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிகமாக பண்ணிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து இரும்பு கடாய் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கரமிச்சு ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஓரளவுக்கு வந்து கலந்துருச்சுங்க, நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நீங்கள் அப்படியே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஒரு வாரத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து வீடியோக்காக ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். திரும்பவும் நான் அதிலேயே வந்து ஊற்றி வச்சுருவேங்க. ஏன்னா இது வந்து நல்லா ஊற ஊற என்ன ஆகும்னா நல்ல கலர் மாதிரி ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் டெய்லி வந்து இதை அப்ளை பண்ணிட்டு வரப்போ நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அப்ளை பண்ணுறப்ப மட்டும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. காப்பி பவுட்ரு டீ தூளை நீங்கள் hair டை மாதிரி யூஸ் பண்ணால் உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இப்போ நான் சொன்ன ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இது ஆயுர்வேத முறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயிலை தான் இன்றைக்கி சர்ச் பண்ணி நம்ம அந்த ஆயிலை பயன்படுத்தி பார்க்குறோம். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். நல்ல ஒரு ஆயுர்வேத முறையில் இந்த hair oil வந்து ரொம்பவுமே ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். கலர் பார்த்தீங்களா எப்படி மாறி இருக்கு அப்படின்ட்டு. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு hair oil. நல்லா கரு கருன்னு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது நூறு பர்சன்ட் வந்து சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தேவையான அளவு மட்டும் ஆயில் எடுத்துக்கோங்க. அப்ளை பண்ணுறப்ப என்ன பண்ணணும்னா எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஆயிலை இந்த ஆயிலை வந்து நீங்கள் பாட்டில் அப்படியே ஸ்டோர் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறப்ப என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு முடிக்கு தேவையான அளவு ஆயில் வந்து இதில் எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லா ஆயிலையும் இந்த பொருளை நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து தலைக்கு தேவையான அளவு ஆயில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆயில் தேவைப்படுது அப்படின்னா இதை எடுத்துட்டு இதில் வந்து நல்லா ஒரு டீஸ்பூன், எப்பவுமே ஒரு டீஸ்பூன் அளவு வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் லெமன் சாறு வந்து இதில் சேர்த்துருங்க. இந்த விதைகள்லாம் எடுத்துட்டு சாறை மட்டும் இந்த எண்ணெயில் இந்த மாதிரி லெமன் சேர்த்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்போ நூறு சதவீதம் உங்கள் முடி வந்து கருப்பாயிருங்க. இந்த மாதிரி வந்து லெமனை வந்து புழிஞ்செல்லாம் வைக்காதீங்க. அப்ளை பண்ணுறப்ப கண்டிப்பாக இந்த வேலையை மறக்காமல் எலுமிச்சம்பழத்தை நல்லா வந்து இதில் ஆட் பண்ணிடுங்க. நல்லா கலந்து விட்டு தலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுனீங்க அப்படின்னா உங்கள் நரை முடிக்கு வேலையே இருக்காதுங்க. ஒன்று ரெண்டு இப்போ தான் உங்களுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த முடிக்கு நீங்கள் இந்த hair oil வந்து ரொம்பவுமே ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட்டை கொடுக்கும் கண்டிப்பாக. பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு ஆயில் வந்து கலர் மாறிடுச்சு பாருங்கள், செமையாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு இப்போ தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். எப்போவுமே உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. முடி வந்து நீங்கள் இந்த ஆயிலெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப முடி வந்து பாருங்கள் அழுக்கு இல்லாமல் இந்த மாதிரி நல்லா புசு புசு நல்லா சைனிங்காக இருக்கணும். அப்போ தான் இந்த ஆயில் வந்து நீங்கள் போடுறப்ப நல்ல ஒரு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த ஆயிலை வந்து நீங்கள் கையில் தான் அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம மசாஜ் கொடுக்க முடியும். சிக்கு இல்லாமல் தலையை எடுத்துகிட்டு நல்லா ஒரு மூணு விரலில் இந்த மாதிரி வந்து பாருங்கள் அப்ளை பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த லெமனோட நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி மசாஜ் கொடுக்குறப்ப நரை முடி வந்து டோட்டலாக மாறுங்க. இது நீங்கள் நூறு சதவீதம் ரிசல்ட் கொடுக்கும். இந்த எண்டிலிருந்து பாருங்கள் இந்த மாதிரி ஸ்கால்ஃபில் படுற மாதிரி ஃபுல்லாக வந்து அப்ளை கொடுங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி முடியை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மூணு மூணு விரலில் எடுத்து பாருங்கள் இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த முடியோட இந்த வேர்க்கால்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து படுற மாதிரி எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் லைட்டாக வச்சுருங்க. எண்ணெயை வச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து நீங்கள் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நுனி முடியெல்லாம் வந்து நீங்கள் போடணும். செம்பட்டையாக இருக்குது இல்லை வெள்ளை முடியாக இருக்குது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்ல ஒரு மசாஜ் கொடுங்க. அதே மாதிரி இந்த சைடும் எல்லா பக்கமும் உங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா பக்கம் இப்போ அப்ளை பண்ணியாச்சா? அதுக்கப்புறம் ரெண்டு கையிலையும் வந்து ஆயில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் மசாஜ் கொடுக்கணும். இந்த எலுமிச்சம்பழத்தை கண்டிப்பாக நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப புழிஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ஆயிலோட கலந்தெல்லாம் வைக்க வேண்டாம். ஆயிலை மட்டும் நீங்கள் தேவையான அளவு ஒரு பவுலில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுக்குறப்போ உங்கள் முடி வந்து டோட்டலாக கருமையாக மாறுங்க. நல்ல முடியும் வளரும். பொடுகு தொல்லை சுத்தமாக இருக்காது. முடி வளர்ச்சியை நல்லா தூண்டுதல் பண்ணி சூப்பராக ரத்த ஓட்டத்தை ப்ரெஸ் பண்ணி செம்மையாக நம்மளுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் முடிக்கு தேய்ச்சிட்டு நீங்கள் ஒரு கொண்டை போட்டுருங்க. நல்லா அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த மாதிரி முடி வந்து ரொம்ப சூப்பராக செம்மையாக வந்து வளரும். க நரை முடியும் வந்து வராது. hair டை வந்து விருப்பம் இல்லை, காப்பி பவுட்ரு டீ தூள் போட்டு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா காப்பி பவுடரையும் டீ தூளையும் நீங்கள் இந்த மாதிரி வந்து மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி போடுறப்போ கையில் வந்து பிசு பிசுப்பு இருக்காது, எந்த ஒரு இதுவும் இருக்காது. இது நீங்கள் நைட்டு முடிஞ்ச அளவுக்கு நைட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஊற வச்சு காலையில் குளிச்சிங்க அப்படின்னா சூப்பரான ஒரே வாரத்தில் ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ வயதினர் கூட இதை ட்ரை பண்ணலாம். நல்லா முடிக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளான ஒரு hair oil தான், ஆனால் பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு செம்ம எஃப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ரெடி பண்ணி பார்த்துட்டு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.